எனது கால் வலிக்கு இப்படி ஒரு வைத்தியமா? எனக்கு கொஞ்ச நாளாவே சரியான கால் வலிங்க. அதனால எங்க வைத்தியக்கார மாமா கிட்ட போயிட்டு வைத்தியம் கேட்டதுக்கு இதை போல எருக்கஞ்செடி பழுப்பு இலையா பறிச்சு அடுப்பு மேல போட்டு கால்ல மாதிரி சரியா போயிடும் அப்படின்னாரு. சரன்னு வந்துட்டேன் எருக்கஞ்செடியாண்ட. எங்க மாமா சொன்னார்ல பழுப்பு இலை, பழுப்பு இலைனா பழுத்த இலை, பச்சையா இருக்க இலையை விட மஞ்சளா பழுத்த இலையில தான் பல விதமான பர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படின்னு நான் சொல்லல, எங்க வைத்தியக்கார மாமா தான் சொன்னாரு. சூடா இருக்க அடுப்பு மேல இலைய போட்டு காலை தூக்கி உள்ள விட்டா பாருங்க, டேய் அடுப்புல ஏன்டா காலை விடுற, இலை மேல காலை வைடா அப்படின்னு சொன்னாங்க எங்க சித்தி. அதாவது இந்த அடுப்போட அனல்ல இலைக்குள்ள இருக்க சத்து எல்லாம் நம்ம காலுக்குள்ள ஆவி மூலியமா ஏறுமா. மாசத்துல 2 வாட்டி இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். லாஸ்டா வந்து இந்த மாதிரி அடுப்பை தொட்டு கும்பிட்டுறணும். ஏன்னா அடுப்பு வந்து ஒரு பொண்ணுங்க.